பாடல் வரிகளிலே இடம்பெற்ற மயில்கள் தோகை விரித்து ஆடவும், பூங்குயில்கள் இசை மெட்டுக்களை தரவும், ஆனந்த வெள்ளத்திலே மக்கள் திளைக்கவுமாக திகழ்ந்த இந்த செந்தமிழ் பூமியின் செழுமையான நகரத்துக்கு பூவர் சோலை மயில் ஆல என்ற சொல்லுக்கேற்ப மயில் ஆடுகிற துறை என்று அழைக்கப்படுகிற இந்த மயிலாடுதுறையில் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று புரட்சி கவிஞர் போற்றிய செந்தமிழ் மொழிகாக்க ஆதிக்க இந்தியை எதிர்த்து நீதிக்கு போராடி மாண்ட வீர தியாகிகளுக்கு அஞ்சலியும் வீர வணக்கமும் செலுத்துகிற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், எதற்கும் அஞ்சாத தீரன் என் ஆர்வீர் சகோதரர் ஆடுதுறை முருகன் அவர்களே, கூட்டத்தை ஒருங்கிணைத்த மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பாசமிகு கொளஞ்சி அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய மயிலாடுதுறை நகர செயலாளர் மார்க்கெட் கணேசன் அவர்களே, முன்மொழிந்த வசந்தகுமார், வழிமொழிந்த ஸ்டாலின் குமார், மாவட்ட அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், முன்னாள் மாவட்ட செயலாளர் தம்பி மோகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தம்பி மகாலிங்கம், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தஞ்சை மாவட்ட செயலாளர் தம்பி தமிழ்ச்செல்வன், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி அன்பு, குடந்தை மாவட்ட செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி சரவணன், திருவாரூர் மாவட்ட செயலாளர் என் இனிய சகோதரர் பாலச்சந்திரன், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளர் தம்பி ஆசை தம்பி, கழகத்தின் தணிக்கை குழு உறுப்பினர் வழக்கறிஞர் செந்தில் செல்வன், கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் அன்புக்குரிய அழகிரி, Thiruvarur மாவட்ட செயலாளர் சிவ வடிவேல், தஞ்சை மாநகர செயலாளர் துரைசிங்கம், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய, இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தின் முன்னோடிகள் உள்ளிட்ட என் அன்பிற்குரியவர்களே, கருமேகங்கள் வானத்திலே நட்சத்திரங்கள் எங்கள் கண்களுக்கு தென்படவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு கரும்பஞ்சு பொதிகளென மஞ்சு கூட்டம், மேக கூட்டம் வானமண்டலத்திலே நிறைந்திருக்க, காலை பொழுதிலே தொடங்கிய மழை துளிகள் இன்னமும் விழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதுவே பெருமழை ஆகக்கூடும். நான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு திராவிட இயக்கத்தின் கொள்கை காத்த நகரங்களில் ஒன்றாகிய மயிலாடுதுறைக்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் செந்தமிழுக்கு ஆபத்து வந்தபோது 1965 ஜனவரி 26 இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழியாக இந்தி மகுடம் சூடிக்கொள்ளப் போகிறது என்பதனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள், இது குடியரசு நாள் அல்ல, நமது குடிகெடுக்கும் நாள், நாம் நிரந்தர அடிமைகளாக்கப்படுவோம், எனவே நம்முடைய எதிர்ப்பை காட்டுகின்ற வகையில் இல்லங்கள் தோறும் கருங்கொடிகளை ஏற்றுவீர்கள், எங்கும் கருப்பு கொடிகள் நிறையட்டும் என்று அறிவித்ததனை ஒட்டி மாணவர் பட்டாளம் ஜனவரி 25ஆம் நாள் லட்சோப லட்சம் பேர் தமிழகத்தின் அனைத்து நகரங்களிலும் அணிவகுத்து தலைநகர் சென்னையில் நான் மாநில கல்லூரியின் பொருளாதார MA முதல் வகுப்பு மாணவனாக அந்த ரிசீவரை எடுத்த கை உங்களோடு இருக்குமா என்பது பிறகு சந்தேகத்துக்கிடமாகிவிடும் என்றேன். இதை விட மோசமான வார்த்தைகளை சொன்னேன், இப்ப நான் பேசக்கூடாது. அவர் பயந்து போனவராக போனே எடுக்க, சார் சிஎம் போனா என்ன ரூல்ஸ் படி எடுக்கக்கூடாது இவர் சத்தம் போடுறாரு. 6 மணி ஆயிற்று. வானொலியிலே அறிவிக்கிறான், மயிலாடுதுறை இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுவிட்டது என்று அறிவிக்கிறான். நாங்கள் 1500 ஓட்டு திமுகவுக்கு அதிகமான நிலையில் வெற்றி படியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
வாக்கு எண்ணிக்கை முடிந்தது. 1700 ஓட்டுகள் வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. நகர செயலாளர் செங்குட்டுவன் உட்பட திமுக தோழர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து என்னை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள். என்னை திரும்ப ஒருவேளை காவல்துறை கைது செய்யுமோ என்று. நான் சென்னையில் எழும்பூர் ரயிலடியில் இறங்குகிறேன். விருதுநகர் சீனிவாசன் வந்து என்னை அழைத்துக் கொண்டு போகிற போது ஹிகின் பாதம்ஸிலே காலை பத்திரிகைகள் வாங்கலாம் என்று நான் போய் நின்ற போது, எங்க உங்களை கைது செஞ்சாங்க, போலீசார் உங்களை சுட்டுட்டதாக பூரா செய்தி பரவி இருக்கு, நீங்க எங்க வந்து நிக்கிறீங்க? என்னை ஒன்றும் சுடலை, நான் என்னை போலீஸ் ஒன்றும் பிடிக்க முடியல, பிடிக்கல என்று சொல்லிவிட்டு வந்தேன். அதே அந்த மயிலாடுதுறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பணியாற்றிய என்னையும் அண்ணன் கோசி மணியையும் இடும்பையனையும் அதிமுகவினுடைய முன்னோடிகளில் ஒருவரை நாடெங்கும் கொக்கரித்துக் கொண்டிருந்த போக்கிரித்தனமான அந்த நபரை நாங்கள் தாக்கியதாக ஒரு பொய் வழக்கு ஜோடனை செய்யப்பட்டு அந்த வழக்கு அப்படியே தூசி தட்டப்படாமல் இருந்து நான் பொடா கைதியாக 19 மாத காலம் வேலூர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த போது பல வருடங்களுக்கு முன்னாலே இருந்த அந்த வழக்கை எடுத்து மீண்டும் கோர்ட்டிலே அதற்கு வாய்தா போட்டு என்னை கூண்டிலே நிறுத்துவதற்காக வேலூர் சிறைச்சாலையிலே இருந்து அவர்கள் நாகப்பட்டினம் நீதிமன்றத்திற்கு அழைத்துக் கொண்டு வரும்போதெல்லாம் இடும்பையன் அவர்கள் வந்தார்கள். அண்ணன் கோசிமணி சார்பாக ஒரு வழக்கறிஞர் வந்தார். நீண்ட நாட்கள் அந்த வழக்கு நடந்தது. 19 மாதத்தில் ஒரு 20 தடவையாவது என்னை வேலூர் சிறையிலிருந்து நாகைக்கு அழைத்துக் கொண்டு வந்திருப்பார்கள். கடைசியாக நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. நான் மயிலாடுதுறைக்கு வந்து அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு நான் எனக்காக பாடுபட்டவர்களுக்கு நன்றி தெரிவித்து விட்டு போன அந்த நிகழ்வும் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அப்படிப்பட்ட மயிலாடுதுறையில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்திலே சின்னச்சாமி தீக்குளித்ததை அடுத்து சிவலிங்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து,